ஓகே சார் சொன்ன மாதிரி எங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதை நாங்க கொடுத்து நம்ம பர்சனலா சொல்லக்கூடியது, இந்த மாதிரி இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லுது இருக்கு. இப்போ எல்லா எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு jathagam இருக்கும். அந்த ஜாதகப்படி உங்களுக்கு ஒவ்வொரு தசா ஒவ்வொரு புத்தி நடந்துகிட்டு தான் இருக்கும். தசையும் நடக்கும், புத்தியும் நடக்கும். அப்போ இந்த தசாநாதன் சரியில்லை, புத்திநாதன் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தசா புத்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடியது. அதுக்கப்புறம் தான் ராசி நட்சத்திரங்கள் எல்லாமே. அப்ப தசை நடக்கிறத வச்சுதான் இன்னைக்கு காலத்துல இப்போ ஒருத்தர் ஆஹ் கீழே இருப்ப அடிமட்டத்துல இருக்கீங்க, திடீர்னு மேல வருவீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி எழுதி நீங்க போர் அடிச்சு போய் பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நீங்க பெரிய கலெக்டர் ஆகலாம். இப்படி ஒரு தசா புத்தியை கொண்டுதான் ஒரு விஷயத்தை நம்ம வந்து அடு அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம செயல்படுத்த முடியும். சரி, அப்ப அந்த தசா புத்தி கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம எந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதான். இங்க நான் கோயில்களா எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றது வந்து கம்மியான ஒரு அமைப்பு போயிடுச்சு. சொல்லக்கூடிய ஆளுகளும் கம்மியா இருக்காங்க, கோயில்களை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய அதோட விசேஷங்களும் கம்மியா இருக்கு. நம்மளுக்கு வந்து ஒன்பது நவகிரக கோயில்கள் அப்படின்னு சொல்றோம். ஒன்பது நவகிரகங்கள் கோயில்கள். அப்ப இந்த நவகிரக கோயில்கள் வந்து கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நம்ம சொல்லுவோம். நீங்க வந்து நார்மலா தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, கும்பகோணத்தை சுற்றி இருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவகிரக கோயில்கள். அதுல வந்து திருநள்ளாறு இருக்கு, எல்லாமே வந்து நவ சூரியனார் கோயில் எல்லாமே. இப்ப சூரிய தசை நடந்தா சூரியனார் கோயிலுக்கு போங்க, திங்களூர் போங்க. அப்படி வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கோயில்கள் சு கும்பகோணத்தை சுத்தி இருக்கு. இது வந்து நவகிரக கோயில்கள்னு சொல்றோம். நான் எடுத்திருக்கிற கோயில்கள் எப்படின்னா அது வந்து இந்த கோயில்களை கோச்சாரப்படி நடக்கக்கூடியது. இந்த கோச்சாரத்துல சூரிய தசை நடக்குது, கோச்சாரப்படி உங்களுக்கு சனி தசை நடக்குது, அப்படி இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த கோயில்கள். இப்ப நான் எடுக்கிறது உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தின் படி. இப்ப நீங்க வந்து சூரியன் தசை நடக்குது, சந்திரன் புத்தி நடக்குது, சூரியன் புத்தி நடக்குது, செவ்வாய் புத்தி நடக்குது, புத்தியும் தசாநாதனும், தசையும் புத்தியும், தசையும் புத்தியும் எது நடக்குதோ அப்போ நீங்க அந்த கோயிலுக்கு போகிறது சொல்றேன். உங்களுக்கு புரிஞ்சது இல்லையா? ஓகே. இப்போ நான் சொல்லக்கூடிய கோயில்கள் திருநெல்வேலி டு தூத்துக்குடி, திருநெல்வேலி டு தூத்துக்குடியில அமஞ் ஒரு மாவட்டங்கள்ல தான் இருக்கு. நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கைலாயங்கள்.
நவ கைலாயம். அப்போ இந்த நவ கைலாயம்னா ஒன்பது, ஒன்பது நம்மளுடைய ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது அமைப்பு உண்டு. ஓகே, இப்ப இந்த நவ கைலாயங்கள் நான் சொன்ன இந்த கும்பகோணத்தை சுற்றியுள்ள கோயில்கள் கிடையாது. நான் சொல்றது தாமிரபரணி கரைகள், தாமிரபரணி இருக்கு இல்லைங்களா, அந்த தாமிரபரணி கரையில வரிசையா அமைந்திருக்கக்கூடிய கோயில்கள் தான் நவ கைலாயங்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ நம்ம வந்து இந்த திருநள்ளாறை தெரிஞ்சுக்கிறவங்க சனி பகவானுக்கு இன்னொரு கைலாயமும் இருக்கு அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் வந்து இதனுடைய விளக்கத்தை எடுத்து நாங்க உங்களுக்கு கஸ்டமருக்கு சொல்லாம உங்களுக்கும் சொல்லணும் அப்படின்னு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா? இதெல்லாம் நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டா நம்மளுக்கு ஒரு தசை நடக்குதுன்னா அந்த நம்ம கோயிலுக்கு போகலாம். சரி, ஒரு கோயிலுக்கு தான் போகணுமா அப்படின்னு இல்லை, அங்க வரிசையா எல்லாமே இருக்கு, ஒரே இடத்துலயே இருக்கு. அப்ப நீங்க வந்து இங்க ஒண்ணு அங்க ஒண்ணே போக வேண்டாம், ஒரே இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சரி, இன்னொரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி நம்மளுக்கு தசை இருக்கு, தசை எப்படி இருக்கு வந்து ஃபர்ஸ்ட் அஸ்வினி, அஸ்வினினா கேது, அடுத்தது பரணி அப்படின்னா சுக்கிரன். அப்போ கேது பகவானுல இருந்து சுக்கிரன், அப்புறம் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, இந்த மாதிரி நம்மளுடைய தசா புத்தியோடைய எந்த வரிசையில இருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அது எவ்வளவு பெரிய விசேஷம். இப்ப இங்க வந்து நீங்க ஒரு கோயில ஒரு பக்கம் பாப்பீங்க, அடுத்த ஒரு கோயில், இது வந்து வரிசைப்படி எந்த தசாநாதன் நம்மளுக்கு திசையெல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த வரிசையில தான் இந்த கோயில்கள் இருக்கு. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பு. ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்க வேண்டிய கோயில்கள், ஏன்னா நம்மளுக்கு சூரியனே முதன்மையா எடுத்துக்குவோம். சூரிய இல்லாட்டி நம்ம தசா புத்தியில வரக்கூடிய அமைப்பே எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் மேடம். ஓகே, ஃபர்ஸ்ட்ல எடுத்துக்கலாமா?
ஃபர்ஸ்ட்ல புதன்,
புதன்.
புதன் திசையில புதன் புத்தி, புதன் திசையில புதன் புத்தி. இப்ப நான் சொன்னேன் புதன் திசையில புதன் புத்தியில ஒருத்தர் படிக்கிறாங்க ஒரு விஷயத்த, அவங்களுக்கு அந்த சப்ஜெக்டே என்னன்னு தெரியாது, ஒரு விஷயத்த படிக்கிறாங்க, இல்ல எக்ஸாம் எழுதுறாங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா எழுதலாம், பண்ணலாம். ஆனா அவங்க வெளி உலகத்துக்கு அது ரீச் ஆகி வரும்போது அந்த புத்தி மாறணும். புரியுதுங்களா? புதன் திசை உங்களுக்கு நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும். புதன் மாதிரி ஒரு கெடுதலும் இல்லை, புதன் மாதிரி ஒரு ஆஹ் அதிர்ஷ்டமும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த புதன் பகவானை ரொம்ப வலிமை, அவர் எப்ப மாறுறாருன்னே தெரியாது. ஆஹ் அவதார புருஷன் சொல்லுவாங்க, இன்னைக்கு இப்படி மாறுவாரு, நாளைக்கு அப்படி மாறுவார். அப்ப இந்த புதன் அமைப்பு உடையவங்க உங்க ஜாதகத்துல ரொம்ப வலிமை, ரெண்டு ஏழு ஒன்பது பதினொன்னாம் இடத்துல எல்லாம் புதன் இருந்தா நீங்க கொஞ்சமாவது சாஸ்திரம் படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது ஆன்மீக சிந்தனை இருக்கும், ஆன்மீக செயல்பாடு உங்களுக்கு இருக்கும். புரியுதுங்களா? அப்ப இந்த புதனுடைய ஆதிக்கம் உங்களுக்கு நல்ல வலிமைப்படுத்தும், அதனுடைய புத்தி செயல்படுத்தும். ஆனா வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது புத்தி மாறினதுக்கு அப்புறம் தான் கொண்டு போகும். அப்ப புதன்ல கேது வரும்போது உங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கும். என்னப்பா ஒண்ணுமே புரியல எனக்கு, நான் படிக்கிறது எல்லாமே எனக்கு விட்டெல்லாம் போல இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாமே வந்து அந்த புத்தி மாறினதுக்கு அப்புறம் அடுத்த புத்தி வரும்போது சூப்பர் செயல்பாடு பண்ணும். இது வந்து தென் திருப்பேரை அப்படிங்கக்கூடிய இடத்துல நீங்க போகலாம். உங்களுக்கு இந்த புதன் திசை நடந்து புதன் புத்தி நடந்தால் சரி. இது டோட்டலா நம்ம வந்து நவ கைலாயம் அப்படிங்கக்கூடிய இதை வந்து சொல்லியிருக்கோம். இந்த நவ கைலாயத்துக்கு நம்ம வந்து அந்த பாபநாசம் டு முறப்பாடு வழியா தாமிரபரணி கரையை வந்து வரிசையா இருக்கு. இந்த இடத்துக்கு போகும்போது தாமிரபரணி ஆற்றுல வந்து குளிச்சுட்டு வந்தா என்ன சொல்லுவாங்க, என்ன எனக்கு முற்றும் முக்காலமும் முக்காலமும் அறியும் திறன் இருக்கு, நான் மூணு ஜென்மத்துடைய பாவங்கள் எனக்கு தீந்துரும். இப்படி எத்தனை பேர் அந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். அப்ப அங்க இருக்கக்கூடிய இடம் எல்லாமே இந்த தசை நடக்கிறதுக்கு வலிமை பெறக்கூடிய இடம். ஒவ்வொரு தசைக்கும் ஒவ்வொரு இடம் வந்து வலிமையா இருக்கு. அது போயிட்டு வாங்க. எந்த கிழமைங்கிறது கிடையவே கிடையாது. உங்களுடைய தசையும் புத்தியும் நடக்கிறதுக்குள்ள நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். போயிடுமா? கிழமைகள் பார்த்து நம்ம அது வந்து லாங் டிராவல், இந்த கிழமைகள் பார்த்து நம்ம போனோம் அப்படின்னா அது நம்மளுக்கு செட் ஆகாது. எந்த கிழமை ஆனா அஷ்டமி, நவமி, அமாவாசை இந்த நாள்ல நீங்க போக வேண்டாம். மத்த எந்த நாளா இருந்தாலும் அது செவ்வாய், சனி பகவானுடைய சனிக்கிழமை அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது. அஷ்டமியில போகாதீங்க, நவமியில போகாதீங்க, அமாவாசையில போகாதீங்க. ஓகேவா? இது மட்டும். இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா?
ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் டக்கு டக்குன்னு பதிவு பண்ணுங்க. இப்போ நம்ம பதிவு பண்ணலாம். ஓகே மேடம், அடுத்த டாபிக் போகலாமா?
ம்.
ஓகே.